அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி வருடம் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று உங்களது ராசிக்கு இதுவரை இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து நல்ல பலன்களை, தன வரவுகளை, மகிழ்ச்சிகளை, குடும்ப ஒற்றுமையினை ஏற்படுத்தி கொடுத்து வந்த குரு பகவான் இப்போது இரண்டாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இந்த மூன்றாம் இடத்தில் சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலன்களை அளிக்க உள்ளார். பொதுவாக மூன்றாம் இட சஞ்சாரம் என்பது குரு பகவானுக்கு உகந்த இடம் அல்ல. எனவே மூன்றாம் இடத்து பலன்கள் யாவும் குறையும். ஜோதிட பாடல் ஒன்று. ஜென்மராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்த போதுதான் துரியோதனன் படை அழிந்து நிற்கதியானான். அதாவது தீதிலொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் என்று ஒரு பழமையான ஜோதிட பாடல் உள்ளது. இந்த பாடலின்படி மூன்றாம் இடத்தில் துரியோதனன் ஜாதகப்படி மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து தனது எல்லையற்ற சர்வ வல்லமை படைத்த படையினை பறிகொடுத்து தனியன் ஆனான். சூழ்ச்சியாலும் வஞ்சகத்தாலும் சாதுரியத்தாலும் புத்தி சாதுரியத்தாலும் கோலோச்சி வந்த துரியோதனன் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தபோது தனது படைபலத்தை இழந்து, படையை இழந்து, உறவுகள், படைத்தளபதிகள் என்று அனைவரையும் இழந்து நிற்கதியாகி போனது இந்த குரு பகவானின் மூன்றாம் இட சஞ்சார காலத்தில்தான். எனவே இந்த மூன்றாம் இட சஞ்சாரம் என்பது பலவித சங்கடங்களையும் அனுகூலமற்ற பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், காரிய வெற்றி, உடல் வலிமை, தேகபலம், தைரியம் போன்றவற்றிற்கு உரிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சகோதரர்களின் ஆதரவு கிடைக்காமல் போகும். சகோதரர்களுக்குள் மன ஒற்றுமை இன்மை ஏற்பட்டு பிணக்குகள் ஏற்பட்டு பிரிந்து இருக்கக்கூடிய நிலையினை ஏற்படும். மேலும் தைரியமாக உலா வந்த தாங்கள் தைரியம் குறைந்து மன ரீதியாக மன உளைச்சல்கள் ஏற்பட்டு சங்கடங்களுடன் இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். மேலும் துணிச்சல், தைரியம் போன்றவற்றை, வீரியம் போன்றவற்றை, வேகமான செயல்பாடு போன்றவற்றை இழந்து மந்தமான நிலையையும் ஏற்படுத்திவிடும். காரிய வெற்றி, ஆற்றல் என்று உலா வந்து கொண்டிருந்த நீங்கள், பொருளாதார பலம், தனவரவுகள் என்று வருமானம் ஈட்டிக் கொண்டிருந்த நீங்கள் இப்போது மந்தமாகி சுறுசுறுப்பற்ற செயல்பாடுகள் என்ற நிலை ஏற்படுத்தும். முதலில் முன்பிருந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சரிவடைய நலிவடைய செய்வார். தன வரவுகள் குறைய ஆரம்பிக்கும். கடந்த ஆண்டுகளில் சிறப்பாகவும் நல்ல விதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து வந்த குடும்பத்தில் சில சில சங்கடங்கள் அவ்வப்போது தோன்றும். பொருளாதாரத்தில் எவ்வித குறைவும் இருந்து சரளமான தனப்புழக்கம் இருந்த நிலை மாறி பொருளாதார வரவுகளில் தடைகளை ஏற்படுத்தும். மேலும் தேவைகளுக்கு தேவையின் போது பொருளாதாரம் கிடைக்காத நிலை, கடன்கள் ஏற்படக்கூடிய நிலை, தைரியத்தை இழக்கும் நிலை, தேவையில்லாத வீண் பழிகள் போன்றவற்றை வாங்கிக் கொள்ளும் நிலை, இவரிடம் ஒரு வேலை கொடுத்தால் சரியாக செய்ய மாட்டார் என்று பிரத்தியார்கள் சொல்லும் நிலை, பணி செய்யும் இடங்களில் சக ஊழியர்களால் அவமானப்பட வேண்டிய நிலை, இது போன்ற சோதனை மற்றும் வேதனையான பலன்கள் ஏற்படும். எனவே கவனமாக நடந்து கொண்டால், தியானம் போன்றவற்றில் ஈடுபட்டால் இத்தகைய நிலையினை தவிர்த்து கொள்ளலாம். குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களது ராசிக்கு ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து இருந்தால் அவர்கள் இணைந்து வாழக்கூடிய தன்மைகள், திருமணம் நடக்காமல் தள்ளி தள்ளி கொண்டே வந்த இளைஞர்கள் இளைஞிகள் திருமணம் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு, ஆண்கள் பெண்களாலும் பெண்கள் ஆண்களாலும் பலவித இன்பங்கள் சுகங்கள் அனுபவிக்கும் நிலை ஏற்படும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் சிறப்புகள் ஏற்படும். ஆயினும் குடும்ப அளவில் மத்தியமமான பலன்களையே ஏற்படுத்தும். அதாவது ஒரு சமயம் சந்தோஷம் ஏற்படினும் ஒரு சமயம் சந்தோஷ குறைவு, அனுகூலமற்ற பலன்களும் இருக்கும்.
குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பிதுர் பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லப்படும், தர்மஸ்தானம் என்று சொல்லப்படும் இடத்தை பார்வை செய்கின்றார். இதனால் உடம்பில் இருந்து வந்த சிற்சில தொல்லைகள் அகலும், தொழில் விருத்தி அடையும், தகப்பனார் வழி உறவினர்கள் அனுகூலம் இருக்கும், குடும்ப பாரம்பரியம் பெயர் நிலைத்து நிற்கும். தெய்வ வழிபாடுகள், ஆலயங்களுக்கு சென்று உழவாரப் பணிகள் மேற்கொள்ளுதல் போன்ற நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பணப்புழக்கமும் இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் இருந்து அவைகள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலர் வீடு மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். மனத்தில் புது தெம்பு, தன்னம்பிக்கையும் இருக்கும். குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தை பார்வை செய்வது மிகவும் அனுகூலமான நற்பலன்களை, லாபங்களை ஏற்படுத்தும். இதனால் இப்பார்வையினால் நினைக்கும் காரியம் நிறைவேறக்கூடிய தன்மைகள், தொழில் விருத்தி, வேலையின்றி இருந்தவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்கும் நிலையையும் இந்த குரு பகவானின் பார்வை ஏற்படுத்தும். இடப்பெயர்ச்சி மூலமும் மிகச்சிறந்த அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிட்டும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தகாத தொடர்புகள், அதாவது வீட்டில் மனைவி இருக்கும்போது அந்நிய ஸ்திரீகளுடன் தொடர்பு ஏற்படுதல் போன்றவை ஏற்படும். மேலும் கடல் கடந்து, அதாவது கப்பலில் வேலை வேண்டும் என்று முயற்சித்தவர்களுக்கு கப்பலில் வேலை கிடைக்கும். பொன் பொருட்கள் சேர்க்கை, குடும்ப மகிழ்ச்சி, உத்தியோகம் வேலைவாய்ப்பில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைத்தல் போன்ற நற்பலன்களும் இந்த குரு பகவானின் 11ஆம் இடத்தின் மீது உள்ள பார்வை மிக அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். குரு பகவான் வக்ரம் பெறும் புரட்டாசி 29 15/10/2024 செவ்வாய்க்கிழமை முதல் தை 29 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்கள் பல நடைபெறும்.
சில போட்டிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தைரியமும் தன்னம்பிக்கையும் மீண்டு வருதல், ஆரோக்கியம் கூடுதல் போன்ற நிலைப்பாடுகளும் சகோதர அனுகூலங்களும் ஏற்படுத்தும். ஆயினும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்தலோ, கடன் வாங்குதலோ, புதிய முதலீடுகள் செய்தலோ, ஜாமீன் பத்திரங்களில் கையெழுத்திடுதலோ, வாக்குகள் அளித்தலோ கூடாது. பொதுவாக இந்த மூன்றாம் இடத்து குரு பகவானின் சஞ்சாரம் அனுகூலமற்ற பலன்கள் அதிகம் இருக்கும். எனவே எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான் வழிபாடு மனமுருக செய்து வருவது நன்மைகளை அளிக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலை கொடுக்கும். வளர்பிறை வியாழக்கிழமையில் ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் சென்று குரு பகவான் வழிபாடு செய்து வருதலும், அதன் பின்னர் உங்கள் குடியிருப்புக்கு அருகாமையில் உள்ள சிவாலயம் சென்று அவ்வாலயத்தில் குரு பகவான் சன்னிதானம் இருப்பின் குரு பகவானையும், அவ்வாறு சில ஆலயங்களில் குரு பகவான் சந்நிதி இருக்காது. எனவே குரு பகவான் சந்நிதி இல்லாத ஆலயங்களில் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு ஆகியவற்றை தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் செய்து வருதல் வேண்டும். குரு பகவான் சன்னிதானம் உள்ள ஆலயங்களில் குரு பகவான், தட்சிணாமூர்த்தி பகவான், நவக்கிரக வழிபாடு ஆகியவைகளை தொடர்ந்து வழிபாடு செய்து வருதல், வியாழக்கிழமை தோறும் சைவம் இருந்து வழிபாடு செய்து வருதல், வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்து வருதல் ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.